ஆண்டவர் இயேசுவினுடைய இனிமையான நாமத்திலே பிரியமான சகோதரிகளே, சகோதரங்களே, இன்று நாங்கள் திருவருகை காலத்தினுடைய இறுதி வாரத்துக்குள்ளே நுழைகின்றோம். இந்த வாரம் அன்பின் வாரம் என்று அழைக்கப்படுகின்றது. அன்பு பெருவிழாவாகிய ஆண்டவர் இயேசுவினுடைய மாட்சிமிகு பிறப்பு விழாவை எதிர்நோக்கியிருக்கும் இவ்வேளையிலே இறையன்பு மனிதகுலத்தோடு தன்னை இணைத்து கொண்ட மாபெரும் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்ற வேளையிலே நாங்கள் எல்லோரும் அன்பை பற்றி தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்கு மகுடம் வைத்தால் போல இறை அன்பின் பிறப்பு விழா, ஆண்டவர் இயேசுவினுடைய மனித அவதாரத்தின் விழா பாரம்பரியமாக உலகெங்கும் மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. நாங்களும் பெரிய ஆரவாரங்களோடு, மகிழ்ச்சியோடு, புத்துணர்ச்சியோடு எங்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் நாங்கள் வாழுகின்ற சூழ்நிலைகளையும் ஆயத்தம் செய்து ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு பெருவிழாவை கொண்டாட ஆவல் மேல் ஆவல் கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, அன்பே வாழ்வினுடைய உயர்நிலை என்றும் அதுவே வாழ்வின் உயிர்நிலை என்றும் சான்றோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அன்பு இறைவனுடைய அன்பாக இருந்தாலும் அது முழுமையாக ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழாவிலே இறை தந்தையால் நமக்கு வெளியிடப்படுகின்றது, வெளிப்படுத்தப்படுகின்றது. அந்த அன்பை கொண்டாடுவதற்குரிய மனநிலைகளை, உள்ளத்து ஆயத்தங்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய ஆன்மீக ரீதியான ஆயத்தங்களை பற்றி சிந்திக்கவும், அந்த ஆயத்த நிகழ்வுகளிலே இறை அன்பு கொண்டிருக்க வேண்டிய வடிபாகம் பற்றியும் சிந்திக்க நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழா ஒரு அன்பின் விழா. இறை தந்தை மனுக்குலத்தின் மேல் கொண்டிருந்த அன்பின் முழுமையான விழா. இந்த உலகம் முழுவதற்கும் நிலை வாழ்வை கொடுப்பதற்கும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பாவ இருளை அகற்றி ஒளியை ஏற்றி புது வாழ்வின் தொடக்கமாக இந்த நிகழ்வு அமைகின்றது என்றால் அது மிகையில்லை. காரணம், இந்த இறை தந்தையினுடைய பிறப்பு விழாவை உலகம் முழுவதும் பரந்து வாழுகின்ற மக்களினங்கள் எல்லோரும் வேறுபாடுகளின்றி மத சார்பற்ற நிலைகளை கடந்து கலாச்சார விழுமியங்களினுடைய வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் இந்த அன்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றார்கள். அந்த கொண்டாட்டத்திலே மற்றவர்களையும் இணைத்து கொள்ளுகின்றார்கள். ஆக இரண்டு வகையான ஆயத்தங்களை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒன்று, அந்த இறை அன்பு எங்கள் மத்தியிலே குடிகொள்ளக்கூடிய ஒரு நிலையில் ஆண்டவர் இயேசு பிறக்க இருக்கின்ற அந்த மாற்று தொழுவங்களாக எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் மாற்ற அழைக்கப்பட்டிருக்கின்ற நிலைகளில் எங்களுடைய உள்ளங்களினுடைய தூய்மைத்துவத்தையும் நம்முடைய உள்ளங்களுடைய தகுதியான நிலைப்பாடுகளை பற்றியும் நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக, இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு பெருவிழா நமக்கு தருகின்ற மகிழ்ச்சியையும் பகிர்தலுக்குரிய அந்த உயர் நிலையையும் நாங்கள் எங்களுக்குள்ளே முடக்கி வைக்காமல் ஆண்டவர் இயேசுவினுடைய மனநிலையில் எங்களை உயர்த்தி ஆன்மீக நிலையில் வளம் பெற்றவர்களாக அதை மாந்தர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரிங்களே, யோவான் நற்செய்தியாளர் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார்: தம் ஒரே பேறான மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டே அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். கடவுள் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தபடியினாலேதான் ஆண்டவர் இயேசுவை, தம்முடைய மகனை எங்கள் மத்தியிலே அனுப்பினார். பிரியமான சகோதரர்களே, காலம் நிறைவேற்ற பொழுது கன்னியொருத்தி கருத்தாங்கி கடவுளின் மகனை பெற்றெடுப்பாள். இதன் வழியாக இறைவாக்கினர் உரைத்த அந்த முன்பொழிவுகளெல்லாம் அவரிலே நிறைவு பெறுவதை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு எங்களுடைய உள்ளங்களிலே பிறக்க வேண்டும், எங்களுடைய இல்லங்களிலே பிறக்க வேண்டும், ஏன் இந்த பிரபஞ்சத்தின் முழுவதிலும் பிறக்க வேண்டும். அதன் வழியாக மனித உள்ளங்கள் ஒளி பெற வேண்டும், மனித வாழ்வு அன்பிலே வளம் பெற வேண்டும், சகோதரத்துவ அன்பு பெருக வேண்டும், மன்னிக்கின்ற மனைப்பாங்குகள் எல்லாம் ஆழமடைய வேண்டும். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சூழ்ந்து இருக்கின்ற தீமைகளும் இருள் சூழ்ந்த நிலைகளும் மனிதர்களுடைய பலவீனமான செயல்பாடுகளும் போர் முழக்கங்களும் பிரிவினைகளும் களையப்பட்டு ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு அரசாட்சி செய்ய வேண்டும். இன்றைய உலகத்தை பார்க்கின்ற பொழுது மனித உள்ளங்களிலே அன்பு வறண்டு போய்க்கொண்டு இருக்கின்றது. குடும்பங்களிலே அன்பு வற்றி போய்க்கொண்டு இருக்கின்றது. கட்டாந்தரைகளைப் போல மனித உள்ளங்கள் எல்லாம் வெடித்து கொண்டு வறுமை வறட்சியை அனுபவித்து கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த அன்பு பெருவிழா ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எங்களுடைய தனி மனித வாழ்விலும் எங்களுடைய சமூக வாழ்விலும் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்விலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். புது வாழ்வு மலர வேண்டும். புதிய சகோதரத்துவ உணர்வுகள் ஊற்றெடுக்க வேண்டும். அன்பின் நிலைகள் உயிர்த்தெழ வேண்டும். இந்த உலகம் மாற்றமடைந்து இறை தன்மையில் உயர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் இறைவனை அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் இயேசுவை அன்புடன் தகுதியுடன் வரவேற்க வேண்டும். அதே ஆண்டவர் இயேசு தருகின்ற இந்த அன்பை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பார்க்கின்றோம், ஒன்று பேதுரு நான்கு எட்டிலே சொல்லுகின்றார், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரை ஒருவர் ஆழ்ந்த அன்பு கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். மீண்டுமாக ஒன்று யோவான் நான்கு ஏழு எட்டிலே அன்பு கடவுளிடம் இருந்து வருகின்றது, அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடம் இருந்து பிறந்தவர்கள் என்று சொல்லி இந்த ஆண்டவர் இயேசு கொண்டு வருகின்ற இந்த அன்பினுடைய தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதோடு எங்களுடைய கிறிஸ்தவ கடப்பாடுகளை பற்றியும் இந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பிரியமானவர்களே, இன்று நாங்கள் வாழுகின்ற சமூகத்திலே அன்புக்காக ஏங்குகின்றவர்கள் எத்தனை எத்தனையோ பேர். அன்பின்றி வாழ்வினுடைய இனிமையை தொலைத்திருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர். அன்பின்றி தனிமையிலும் நோயுற்ற நிலைகளிலும் வாழ்வை தேடி அலைந்து திரிகின்றவர்கள் எத்தனை பேர். மனிதர்களாகிய நாம் அமைத்து கொண்ட பகைமை உணர்வுகளுக்குள், பழிவாங்குகின்ற தன்மைகளுக்குள் சிக்குண்டு இந்த மனித மாண்பையே தொலைத்து நிற்கின்ற இந்த மனிதர்கள் எத்தனை பேர். இவர்கள் மட்டில் நமக்குள்ள கடமை உணர்வுகள் என்ன? ஏழைகள் ஒரு பக்கம், வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பக்கம், உணவின்றி உடையின்றி இல்லிடங்களை தொலைத்தவர்களுமாக பலர் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். ஆக வீணான ஆடம்பரங்களை தவிர்த்து, வீணான மட்டுமீறிய செலவுகளை தவிர்த்து ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பிற்காக எங்களை தியாகம் செய்து விசேடமாக இல்லாதவர்களோடு எல்லாவற்றிற்கும் மேலாக பொருள் உடைமைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற இந்த மனிதர்களை இயேசு ஆண்டவருடைய பெயரால் கரம் பிடித்து அன்பு செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியை ஏற்றுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பின் பெரிய ஒளி தொடர்ந்து எங்கள் உள்ளங்களிலும் எங்கள் இல்லங்களிலும் எங்கள் அயலவர்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஏற்றப்படுகின்ற அரும்பெரும் கருவிகளாக நாங்கள் செயல்படுவோம். ஆகவே ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பிறப்பு விழா எங்கள் எல்லோரையும் அன்பின் மக்களாக மாற்ற வேண்டும், சமாதானத்தின் மக்களாக மாற்ற வேண்டும், தூய்மையினுடைய மக்களாக மாற்ற வேண்டும், நன்மை தனங்களை விரும்புகின்ற மக்களாக மாற்ற வேண்டும், தீமைகளை வெறுத்து ஒதுக்கி ஒப்புரவை ஏற்படுத்துகின்ற கிறிஸ்தவ மேலான மக்களாக எங்களை மாற்ற வேண்டும். ஆகவே ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த உன்னதமான மனித அவதார நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் அமைதியையும் அன்பையும் சாந்தியையும் சமாதானத்தையும் கொண்டு வருவதாக. உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு விழா வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அவர்தாமே உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.